வணக்கம், அன்பும் அருளும் பெருகட்டும். ஆன்மான என்ன? இன்றைக்கி ஆன்மாவை பற்றி பார்க்கலாம். இங்கே ஆன்மாவை பற்றி நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதில் எனக்கு சரியான திருப்தியும் வரல, புரிதலும் வரல. அதனால் ஆன்மா அனுபவத்தை நானே உணர்ந்ததுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு தெளிவும் நம்பிக்கையும் வந்தது. அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த அனுபவத்தை நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆன்ம அனுபவத்தை எளிமையாக சாதாரணமாக புரிஞ்சிக்க முடியல. இதுக்கு நிறையா கஷ்டப்பட்டுட்டேன், நிறைய அனுபவங்கள் கடந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த ஆன்ம அனுபவம் அதை நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக சொல்லித்தர்றேன். அதை நீங்கள் அனுபவத்தில் அனுபவித்து தெளிவடைஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அதுதான் உண்மையான ஞானமாக இருக்கும். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஆன்மா பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த நான் யார் இந்த தேடல் பற்றி பார்த்துடலாம். உணர்வு எல்லாத்துக்கும் பொதுவானது தான். அதனால் இதை சிம்பிளாக சொல்கிறேன். உங்களுக்கு எதாவது தனிப்பட்ட விளக்கம் வேணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். நான் ப்ளஸ் அகங்காரம் இருந்தால் அவன் ஆணவம் பிடித்தவன் என்று சொல்வார்கள். நான் ப்ளஸ் கோபம் இருந்தால் அவன் கோபக்காரன் என்று சொல்வார்கள். நான் ப்ளஸ் பாசம் இருந்தால் அவன் பாசக்காரன் என்று சொல்வார்கள். நான் ப்ளஸ் பயம் இருந்தால் அவன் பயந்தாங்குள்ளி என்று சொல்வார்கள். நான் ப்ளஸ் காமம் இருந்தால் அவன் காமுகன் என்று சொல்வார்கள். நான் ப்ளஸ் அறிவு இருந்தால் அவன் அறிவாளி என்று சொல்வார்கள். நான் ப்ளஸ் நாணம் இருந்தால் அவன் ஞானி என்று சொல்வார்கள். அதுவே நான் கடவுள் தன்மையாக மாறிடுச்சுன்னா அவர் தான் கடவுள். இந்த நான் உணர்வு தாங்க ஆன்மாங்கிறது. இந்த ஆன்மா தான் இந்த நிலையை அடையிறதுக்காக, அந்த கடவுள் நிலையை அடையிறதுக்காக பல பிறவிகளாக போராடி போராடி பல துன்பங்களை அனுபவித்து அது நிலை இல்லைன்னு உணர்ந்து தானே விடுதலைக்காக போராடி வெளியில் வர்றதுதாங்க ஆன்மா. அந்த நான் என்ற உணர்வு தான் ஆன்ம உணர்வு. நான் என்ற ஆன்மாவோட பரிசுத்தமான உணர்வு தாங்க அன்பு, தயவு, கருணை, ஒழுக்கம், ஜீவகாருண்யம். அதை தாங்க அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன விளக்கம் கொடுத்தாரு பாருங்க. இப்போ நீங்கள் அன்பு காட்டுனீங்கன்னா உங்களுக்கு திருப்பி அன்பு தான் வரும். நீங்கள் ஒருத்தர்கிட்ட கருணை காட்டுனீங்கன்னா அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு கருணை தான் வரும். நீங்கள் ஒருத்தர் ஒரு செயலை ஒழுக்கத்தை கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த செயலில் வெற்றி தான் கிடைக்கும். அதே மாறா நீங்கள் ஒருத்தர் மேலே கோபத்தை காட்டுனா திருப்பி அவர் கோபத்தை காட்டுவார். ஒரு பய உணர்வை கொடுத்தீங்கன்னா அவருக்கும் திருப்பி அந்த பய உணர்வு வரும். அதே காமத்தை கொடுத்தோம்னா திருப்பி அதுவும் காமமாக மாறும். இதுதான் வினைகளை உருவாக்கி பல துன்பங்களை நமக்கு கொடுத்துட்டே இருக்கிறது. அதனால தான் அருள் உணர்ச்சிகளான அன்பு, தயவு, கருணை, ஒழுக்கம், ஜீவகாருண்யம் இதை ஆன்மீகத்தில் கடைப்பிடிக்க சொல்கிறாங்க. இந்த ஆன்மா நான் என்ற உணர்வு ஒவ்வொரு பிறவியாக எப்படி கடந்து வருது, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, நீ அடுத்த பிறவிக்கு எப்படி போகும், எல்லா தகவல்களும் நமக்குள்ளேயே இருக்குது. உங்களுக்கு இந்த அனுபவம் பிடிச்சிருந்தா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே இந்த ஆன்மாவை பற்றி இதுவும் இன்னும் அடுத்த பிறவிகள் எப்படி வரும், இதுக்கு முந்தைய பிறவிகள் பற்றி எல்லாமே நான் விளக்கமாக சொல்கிறேன். ஏன்னா ஞான மார்க்கத்துக்கு அழைத்து செல்வதே நம் சேனலுடைய நோக்கம்.